இந்த விஜய் டிவில இந்த காமெடி எல்லாம் பண்ணுவார் பாருங்க, இந்த நாஞ்சில் அண்ணன். நாஞ்சில் அண்ணனுக்கும் அந்த ஒரு திருநங்கை அக்காவுக்கும் ஏதோ பிரச்சனை எனக்கு, இந்த லவ் பிரச்சனை. அந்த அக்கானா ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு டிவி இந்த சேனல்ல உட்காந்து பேட்டி கொடுக்காவ, நாங்க குடும்பமா ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படி வாழ்ந்தோமோ அப்படி வாழ்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம் அப்படின்னு அந்த அக்கா சொல்லுதாவ. இன்னொரு பக்கம் இந்த நம்ம நாஞ்சில் அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு இது எதுலாமோ பேசிக்கிட்டு, உன்கிட்ட தான் ஆதாரம் இருக்கலாம், ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டி என்னைய போறீங்க வீடியோவில்? உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமா, பேசிக்கிட்டா பிரச்சனை இல்லை. நீங்க வீடியோ போட்டா பார்க்க நாங்க என்ன செய்ய போறோம்? என்ன செய்ய முடியும்? அந்த அக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேங்க, அதை நீங்க போய் அங்க போய் பேசி ரெண்டு பேரும் சமாதானமாகி பேசி முடிச்சுக்கிடுங்க. அதை விட்டுட்டு நீ அந்த அக்கா ஒரு பக்கம் வீடியோ, நீ நாஞ்சிலன் ஒரு பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப யூடியூப்ல ஃபுல்லா இந்த வீடியோ தான் வந்துகிட்டு இருக்குங்க. ஆமா, எனக்கு தான் வருதா?